இதெல்லாம் வந்து நம்ம செஞ்ச தவறு. அப்போ இஸ்லாம் இந்த இதெல்லாம் அரசியல்லாம் பேசாமல் இருக்கும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அரசியல் கோட்பாட்டில் பொறுத்த வரைக்கும் நாம் வந்து சாதாரணமான தவறெல்லாம் பண்ணலைங்க, இணை வைப்பே செஞ்சிட்ருக்கிறோம், ஷிர்கே நம்ம செஞ்சிட்ருக்கிறோம், குஃபூரில் கூட நாம் வந்து செஞ்சிட்ருக்கிறோம். அப்போது குஃபூரில் செஞ்சிட்ருக்கிறோம், அப்போ நீ வந்து இங்கே தானே வாழ்ந்துட்டுருக்கிற, அதெல்லாம் விளக்கம் தனி. அதாவது ஒரு கவர்மெண்ட், ஒரு அநீதியான ஒரு அரசாங்கத்தின் கீழ் வாழ்வது குற்றம் இல்லை, நல்லா புரிஞ்சிங்க. அநீதியான அரசாங்கத்தின் கீழ் வாழ்வது குற்றம் இல்லை, ஆனால் அதை மனதளவில் ஏற்றுக்கொள்வது, அதை பொருந்திக் கொள்வது குற்றம். எப்போ நீங்கள் மனதளவில் அதை விட்டு விலகுவீங்க அப்படின்னா, அது தப்புன்னு புரிஞ்சாதானே விலகுவீங்க. அந்த வேலையை மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம். அப்போ கேள்வி ஒன்று வருது இல்லை, கிலாஃபத் பேசி என்ன பண்ண போகிறீங்க, கிலாஃபத்துன்னு ஒன்று இதுதான் இருக்கணும்னு, இது தப்புன்னு தெரிஞ்சு போச்சு, அப்போ என்ன பண்ண போகிறீங்க, செயல் இறங்க போகிறீங்களான்னு. அதே திருப்பி நம்ம கேட்போம், கபர் வழிபாடு தப்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, எத்தனை கபர் இடிச்சிங்க, இருக்கிற எல்லா தர்காவும் தட்டிட்டீங்களா, இல்லை தட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா, தட்டணும்னு சொல்கிறீங்களா, அதே தான் நாமளும் பண்ணுறோம். நீங்கள் தட்டணும்னு பேசுகிறீங்களா, அதே தான் நம்மளும் சொல்கிறோம், இது மாற்றணும் அப்படின்னு பேசுகிறோம் அப்படிங்கிற. நீங்களும் அந்த தர்கா வழிபாடு ஊரில் தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அதே மாதிரி அது கடந்து கடந்து தானே போகிறீங்க, அது பள்ளிவாசல் பக்கத்தில் இருந்தாலும் அது பக்கத்தில் தானே வைக்கிறீங்க, அதே தான் அதே வேலை இங்கே ஃபிட் பண்ணுங்க, அதெல்லாம் முடிஞ்சுது, ஒன்றும் பிரச்சனை எல்லாம் கிடையாது. அப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இது தப்பு தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டாலே அல்லாஹ்விடத்துல ஒரு எக்ஸ்கியூஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ இதில் எந்த கோணத்தில் வந்து இது வந்து ஷிர்கு வருதுன்னு பாருங்க. கலிமாவுடைய விளக்கம் சொல்லி சொல்கிறோம்ல, கலிமாவுடைய விளக்கம்ல ஹாக்கிமியத் கொண்டு வந்து விட்டுறாங்க. கட்டளையிடும் அதிகாரம் அல்லாஹ்வுக்கு தவிர வேறு யாருக்கும் இல்லைங்கிறான். இந்த கலிமாவுடைய விளக்கம் இது தவறுன்னு பேசக்கூடிய அந்த உலமாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த முஜாஹித் இப்னு ரசீன் வந்து ஒரு பெருசாக ஒரு நிறைய ஒரு தொடராக அவர் பேசுவார். அப்போ அதுலேயே அவர் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் மாற்றி மாற்றி கொடுப்பார். அல்லாஹ்வுக்கு தான் அதிகாரம்னு அவரே சொல்லிக்குவார். அப்போ அதே நாம சொன்னால் தப்புங்கிறார், அவரே அதில் சொல்லிடுவார், அல்லாஹ்வுக்கு தான் கட்டளையிடும் அதிகாரம், அதில் மாற்று கருத்து யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அதில் என்ன பிரச்சனை, அதே நாங்கள் சொன்னால் என்ன பிரச்சனை, அதே தானே விட்டுட்டு போயிடலாம்ல. அப்போ அது எப்படியெல்லாம் கலிமாக்குள்ளே இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்லாவை தவிர வேறு இலா இல்லை என்று நான் சாட்சிக்கிறேன். இதுதானே கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹ் அஷது, அது ஃபுல் கலிமா. இதோடைய பார்ட் அந்த தௌஹீதுடைய அந்த சப் டாபிக் இது மட்டும் எடுத்தீங்கன்னா, லா இலாஹ இல்லல்லா, அல்லாவை தவிர வேறு இலாஹ இல்லை. அப்போ இலாஹுக்கு மீனிங் என்ன? இலாஹனா அரபியில் மீனிங் என்னன்னா, இலாஹ அப்படின்னா வணங்கப்படுபவன், யாருக்கு வணக்க வழிபாடுகள் நடக்குதோ அபுது, மாபூத் அப்படிம்பாங்க. இலாஹுடைய டெஃபினேஷன் மாபூது, யாரு வணங்கப்படுபவன் தான் இலா. அப்போ மாபூதுடைய டெஃபினேஷன் அல்லம் சூறாலே அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? ஈயாக்க நாபுது ஒய்யாக்க நஸ்தைன், உன்னையே உன்னையும் இல்லை, உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். இந்த ஈயாக்கா நஸ்தைனை வச்சு தர்கா வழிபாடை நம்ம வந்து டேமேஜ் பண்றோம்.
இது வந்து நஸ்தைன் அல்லாவிடமே உதவி தேடுகிறோம், நீ எப்படி போய் மரத்துக்கிட்ட மட்டைக்கிட்ட கபருக்கிட்ட மற்ற அவுலியாக்கள்கிட்ட எங்கே போய் நீ உதவி தேடுறங்கிறோம்ல. அப்போ ஈயாக்கா நாபுதுல நாம கோட்டை விட்டுருக்கோமே. அப்போ இந்த பாட்டில் வந்து நாம கோட்டை வச்சு இந்த ஷிர்கில் நாம செஞ்சுட்டு நாம தௌஹீத்வாதிகிற லேபிள் ஒட்டிட்டு இந்த ஷிர்க்கு வந்து தவறுன்னு நம்ம சொல்கிறோம். இது ஈயாக்கா நாபுதுன்னு என்ன அர்த்தம்? உன்னைய வணங்குகிறோமா? அரபியில் அதுதான் அர்த்தமா? இதுதான் அதான் சொல்ல ஒரே ஒரு வார்த்தை நாசமாக போனது நம்ம வாழ்க்கை. ஈயாக்கா நாபுதுன்னு என்ன அர்த்தம்? உனக்கே அடிபணிகிறோம், அடிபணிதல் அல்லாவுக்கே. அப்போ எப்படி தர்காவுடைய அந்த பாட்டில் அவங்க தவறு பண்றாங்களோ, ஈயாக்கா நஸ்தைன்ல இந்த குரூப் தவறு பண்ணுதோ, ஈயாக்கா நாபுதுல இந்த குரூப் தவறு. இதுல மாற்று கருத்து யாருக்காவது இருக்கா? ஆபுதுங்கிற அந்த வார்த்தையில யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? அப்ப கலிமாவுடைய சரியான விளக்கம் அதுதானே, அல்லாவை மட்டுமே அடிபணிவது இதுதான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஷிர்கை மட்டும் ஒழிப்பதற்காக வரல, ஷிர்குடைய அனைத்து விதத்தையும் ஒழிப்பதற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. அப்போ உயிருள்ள கடவுள்கள், உயிரற்ற கடவுள்கள் ரெண்டையுமே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழிக்கிறது வந்தாங்க. உயிர் இல்லாத கடவுள்கள் எது? சிலைகள், முன்காலத்துல செத்து போன பெரியார்கள், மரம், கல்லு, தூணு, கட்டடம், ஏதோ ஒரு சின்னம், இதெல்லாம் என்னது? உயிரற்ற கடவுள்கள். உயிர் உள்ள கடவுள்கள் யாரு? குரான்ல இல்லவே இல்லையா? வழிகாட்டுதல் இல்லையா? மன்னர்கள் உயிருள்ள கடவுள்கள், மகான்கள், சாமியார்கள், அவர்கள் வந்து குரான்ல வருதாங்க இல்லையா? தம்முடைய பாதிரிமார்களையும் துறவிகளையும் கடவுள்களாக எடுத்துக்கொண்டார்கள். எங்கேயாவது பூஜை நடந்துச்சா அவங்களுக்கு? பூஜை நடந்துச்சா? இல்ல. பார்லிமெண்ட்ரி அதிகாரம், பவர் அவங்க கையில கொடுக்கப்பட்டிருந்தது. 9 அத்தியாயத்துல வருது இல்ல, தம்முடைய பாதிரிகளையும் சன்னியாசிகளையும் கடவுள்களாக எடுத்துக்கொண்டார்கள். போய் கேட்குறாங்க. அந்த ஒரு பனி இஸ்ராயல்ல இருந்து இஸ்லாத்துக்கு வந்த நபி தோழர் ஒருத்தர் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, நாங்கள் வந்து இயேசுவை வணங்குறோம்னு சொல்றீங்க, கரெக்டு, நாங்கள் இவங்களை பாதிரிமார்களையும் இவங்களையும் துறவிகளையும் சன்னியாசிகளையும் நாங்கள் வணக்க வழிபாடுக்கு எடுத்துக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா, ஒன்றை அவர்கள் ஹலால் என்றோ ஹராம் என்றோ சொன்னால் அதற்கு உண்டான அதிகாரம் நீங்கள் கொடுத்துருக்கீங்களா இல்லையாங்கிறாங்க. ஆமாம் கொடுத்துருக்கணும், அதுதான் வணங்குவது. அப்போ இவ்வளவு தெளிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாடம் நடத்திட்டாங்களா இல்லையா? இப்போ இந்த அதிகாரம் சாமியார்கிட்ட விட்டுருங்க, உங்க அம்மா அப்பாட்ட கொடுத்தீங்கனாலும் இந்த அதிகாரம் அது ஷிர்கா இல்லையா? ஷிர்கு தானே. உங்க தெருவில் இருக்கிற ஒரு கமிட்டி கிட்ட அந்த அதிகாரம் கொடுத்தீங்கன்னா அது ஷிர்கா இல்லையா? ஷிர்கு தானே. அதே நீங்க ஊரே சேர்ந்து சில உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்டடத்துக்குள்ள உட்கார வச்சு அவங்ககிட்ட இந்த அதிகாரம் கொடுத்தீங்கன்னா அது ஷிர்கா இல்லையா?
ஷிர்கு தானே. அப்போ இது இருக்கிறது தானே. அப்போ அதிகாரம் எங்க போனாலும் அது ஷிர்கு. அதான் தர்கா விஷயத்துல மட்டும் என்ன சொல்றாங்க, அல்லானா வணங்குறோம். இந்த தர்காவுக்கு போற சகோதரர்கள் என்ன சொல்றாங்க, நாங்க என்ன மௌலியாக்களை வந்து அல்லானா வணங்குறோம் அப்படிங்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, அப்படிலாம் வணங்கலப்பா, அல்லாவுடைய சிஃபத்துல ஏதோ ஒரு விஷயத்த ஏதோ ஒரு ஆங்கிள் எங்கேயாவது நீ ஃபிட் பண்ணாலும் அது ஷிர்க்குங்கிறாங்க. அப்ப அதே மாதிரி தானே இது. சட்டம் இயற்றும் அதிகாரம் ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு குரூப்பு கிட்ட, அது எந்த குரூப்பா இருந்தாலும், அது மத குரு சார்ந்த குரூப்பா இருந்தாலும், அது நீ தேர்ந்தெடுத்த ஒரு கமிட்டியா இருந்தாலும், அது ஒரு குறிப்பிட்ட ஒரு 4-5 மெம்பர்களா இருந்தாலும், அவர்களிடத்தில் ஒப்படைத்தால் அதுக்கு பேர் என்ன? அது ஷிர்கு. அதே நேரடியா ஒரு ஷிர்கு இருந்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன்லயே வருது இல்ல, மன்னர்களுடைய ஷிர்கு அது இருந்ததா இல்லையா? மன்னனை நேரடியா வணங்கிட்டு இருந்தாங்க. மன்னர் ஆட்சிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஷிர்கு. அதுல பாத்தீங்கன்னா குர்ஆன்ல வரும் பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம். இப்ராஹிம் நபி அந்த சிலைகள் இது எல்லாமே எதிர்த்து தாவா செஞ்சுட்டு இருப்பாங்க. தாவா செஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஊர்ல இருந்த 2 கடவுள் வழிபாடுகள், ஒன்று அந்த சிலைகளையும் இது என்ன அந்த நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன், இதை வணங்கக்கூடிய உயிர் இல்லாத கடவுள்களை வணங்கக்கூடிய ஒரு வழிபாடு, அதையும் உடைச்சாங்க. அது பேசாது, இது கேட்காது, இதுக்கு கை இல்லை, அது மறையுது, இது வந்து இதாகுது, இது சின்னது, அது பெருசு, இதையும் உடைச்சாங்க. அடுத்ததா அந்த மக்கள் என்ன பண்றாங்க, அப்போனா நீ எல்லா, அப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் இவர் விடுறாரு இப்ராஹிம் நபி என்ன சொல்றாரு, அனைத்தையும் விட்டு அல்லாஹ்வை நோக்கி என்னுடைய முகத்தை திருப்பி விட்டேங்கிறாங்க. அப்ப அந்த மக்கள் கேட்கறாங்க, என்னது எல்லாத்தையும் விட்டுட்டியா? சரி, இந்த சிலைகளை விட்டுட்டா, இதை விட்டுட்டா, அதை விட்டுட்டா ஓகே, மன்னனை எப்படிப்பா விடுவ? அந்த ஊர்ல எல்லாம் நீ வாழ்ந்துட்டு இருக்கிற, மன்னனுக்கு கூட எல்லாம் ஆட்சி கீழ நீ வந்துட்டு இருக்கிற, அப்ப நாங்க மன்னனை எல்லாம் சேர்த்து வணங்கிட்டு இருக்கோம், அப்ப மன்னரும் கடவுள் இல்லைன்னு நீ டிபேட் பண்றியா எங்ககிட்ட அப்படிங்கிறது கேட்கறாங்க. கேட்கும்போது ஆமா மன்னனையும் சேர்த்தி தான் சொல்றேங்கிறாங்க. கொண்டு போய் மன்னன் முன்னாடி நிப்பாட்டிடுறாங்க. இதுதான் குர்ஆனுடைய அந்த என்ன சொல்றது ஒரு எக்ஸாம். அந்த பேசின விஷயங்கள்லாம் தூக்கிட்டான்ல, என்ன பேசினாரு, எதுக்காக கொண்டாந்து நிப்பாட்டப்பட்டாரு, அதெல்லாம் தூக்கிட்டான். கேள்வியா ஸ்டார்ட் ஆகுது, அதை சிந்திச்சா பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்ட் என்னன்னு புரியும். அப்ப கேள்வியா ஸ்டார்ட் ஆகுது. அவருக்கு அவங்க போய் கேட்கறாங்க, இவரு இப்ராஹிம்னு ஒருத்தர் இருக்கிறாருங்க, அவர் எல்லா கடவுளும் நிராகரிக்கிறாரு, வழிபாட்டுக்குரிய எந்த கடவுளும் நிராகரிக்கிறாரு, உங்களையும் நிராகரிக்கிறார் அப்படின்னு உடனே தான் கூப்பிட்டு கேட்கிறான். எவன் வாழ்வையும் அவர் கேட்கிற இப்ராஹிமின் அதிபதி யார்? அந்த கேள்வி இவனுக்கு வருது, மன்னனுக்கு. என்னை கடவுள் இல்லாம வேற எவன்டா கடவுள்? கூப்பிடு இப்ராஹிம் கேட்டு கேட்கிற, இப்ராஹிமின் அதிபதி யார் என்பது குறித்து. இந்த யாருங்கிற கேள்விக்கு பின்னாடி தான் நீங்க ப்ராசஸ் பண்ணீங்க, இதெல்லாம் வரும், நான் சொல்ற விஷயங்கள் வரும்.
இப்ராஹிமின் அதிபதி யார் என்பது குறித்து அவருடன் தர்க்கம் புரிந்தவனை நீர் கவனிக்கவில்லையா என் அப்படின்னு சொல்லி அவன் கேட்கறான். அல்லாஹ் கேட்கறான். சொல்லிட்டு சொல்றான், எவன் வாழ்வையும் இப்ராஹிம் நபி கேட்கறான், இப்ராஹிம் நபி பதில் சொல்றாங்க. யார்ப்பா அவன் அல்லாஹ்? அந்த மன்னன் கேட்கறான். இப்ராஹிம் நபி சொல்றாங்க, எவன் வாழ்வையும் மரணத்தையும் அளிக்கிறானோ அவனே என் அதிபதி. இப்ராஹிம் நபி பதில் அளிக்கிறான். உடனே அவன் என்ன பண்றான், ஒரு கைதியை கூப்பிடுறான், ரெண்டு கைதியை கூப்பிடுறான், ஒரு கைதியை ரிலீஸ் பண்ணி விட்டுறான். பாரு, இவனுக்கு நான் வாழ்க்கையை கொடுத்துட்டேன். ஒரு கைதியை கூப்பிட்டு மரண தண்டனை கொடுக்குறான், இவனுக்கு நான் மரணத்தை கொடுத்துட்டேன், வாழ்வையும் மரணத்தையும் நானும் கொடுத்துட்டேன், அப்ப நானும் இறைவன்கிறேன். இப்ப இந்த இடத்துல சுப்ஹானல்லாஹ் ஒரு பாடம் நடத்துறாரு பாருங்க. இது எல்லா காலத்துக்குமான பாடம். இப்ராஹிம் நபி நடத்துற பாடம். இப்ராஹிம் நபி சாதாரண ஆள் கிடையாது. 5000 வருஷத்துக்கு அவர் தான் நபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அவருடைய ஃபாலோவர்ஸ் தான். நாம கூட யாருடைய ஃபாலோவர்ஸ்? நாம ரசூலாவை ஃபாலோ பண்ணாலும் இப்ராஹிம் நபி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். கிப்லா யாருக்கு? இப்ராஹிம் நபியுடைய கிப்லா தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இங்க அல்லாஹ் சொல்றான், அப்படியானால் அல்லாஹ் எனது இறைவன் சூரியனை கிழக்கிலிருந்து உதிக்க செய்கிறான், நீ அதை சற்று மேற்கிலிருந்து உதிக்க செய் என்று கூறினார். ரெண்டாவது அத்தியாயத்துல 258 வசனம். உடனே அவன் என்ன பண்றான், வாயடைச்சு போயிடுறான், அவனால பதில் சொல்ல முடியல. இங்க டெஃபினேஷன் என்ன அப்படின்னா, அனைத்து அதிகாரமும் இந்த இயற்கை நியதிகளை யார் வகுத்தானோ அவன்தான் அல்லாஹ். இதுதான் டெஃபினேஷன். இப்ப இன்னைக்கு யாராவது சட்டம் இயற்றும் அதிகாரம் எனக்கு இருக்கு அப்படின்னா இன்னைக்கும் இதே இப்ராஹிம் நபியோடைய சேலஞ்ச் தான். நேரா வாங்க, அமெரிக்காவுடைய சூப்பர் பவர் எல்லாரும் வந்துங்க, எல்லாம் வந்துங்க, ஐநா சபை எல்லாம் வந்துருங்க, வானம் எல்லாம் ஒரு பெரிய ஒரு கான்ஃபரன்ஸ் கூட்டுருங்க, சூரியனை இந்த பக்கத்துலேருந்து வர சொல்லுங்க. இதற்கு நீங்க பொறுப்பெடுத்துக்கிட்டீங்கன்னா தாராளமாக செய்யுங்க. அப்ப நீங்க வச்சதுதான் சட்டம். ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணுங்க, பொம்பளை பொம்பளை கல்யாணம் பண்ணுங்க, கழுதைக்கு ஆம்பளை கல்யாணம் பண்ணி வைங்க, குதிரைக்கு இப்படி கூட வித்தியாசமா கூட திங்க் பண்ணுங்க, இன்னும் வேற மாதிரி கூட போங்க, எப்படி வேணாலும் போங்க. ஆனா எப்போ உங்களுக்கு அந்த அதிகாரம் வரணும்னா இந்த பூமியுடைய இந்த விஷயங்களை நீங்க நிர்வாகம் பண்ணணும். இதற்கு அல்லாஹ் லிஸ்ட் போடுறான் பாருங்க, சுப்ஹானல்லாஹ். அந்த தான் நம்ம பார்க்கணும். குர்ஆன்ல வரும் பாருங்க, இந்த அதாவது தௌஹீதுனா என்னன்னு அல்லாஹ் கிளாஸ் எடுப்பான். அங்கங்க குர்ஆன்ல இருக்கும். இயற்கை இவர்களிடம் கேளுங்கள், நீங்கள் அறிந்திருந்தால் பூமியிலும் இதில் உள்ள அனைவரும் யாருக்குரியவர்கள் அல்லாஹ் கேட்க சொல்றான். அரசியல் அதிகாரம் அல்லாஹ்வுக்குன்னு சொன்ன உடனே நீ யாருங்க முதல்ல வர? நீ கிரவுண்ட்ல எதிர்க்கிறது முதல்ல யார் வரா? முஸ்லீம் அல்லாதவர்கள் வராங்களா? கிறிஸ்தவர்கள் வராங்களா? நாத்திகர்கள் வராங்களா? முஸ்லீம்கள் வராங்க. அதுல எந்த முஸ்லீம்கள் வராங்க? தொழுவக்கூடிய முஸ்லீம்கள் முதல்ல வராங்க. தொழாத முஸ்லீம்களோட போய் சொல்லுங்க பாருங்க. அதனால தான் பாருங்க, இந்த விஷயத்தை சொன்னோடனே ஏத்துக்கிறவங்களாம் யாரு பாருங்க, தொழுகையில வீக்கா இருக்கிறவங்க, இதில் இருக்காங்க. இவங்க வந்தவொடனே அதையவே காரணமாகவும் காட்டுவாங்க. உங்க கூட்டத்தில் யார் இருக்கா, உங்களை அக்செப்ட் பண்ணுறவங்களாம் யார், அதெல்லாம் ஒரு வெயிட்டே இல்லாத ஆள், அதெல்லாம் ஒன்றுமே இல்லாத ஆள், அதுதான் மேட்ரு. அல்லாஹ் வைக்கிற சோதனையே அப்படிதான் இருக்கும். ஏன்னா அவனுக்கு புரிஞ்சிடும், அவன் பாமரத்தனமாக இருப்பான். பாமரர்களுக்கு நல்லா புரியும். அட ஆமா இல்லை, எல்லாமே கரெக்டாக தான் இல்லை, ஆமாம் அல்லாஹ் தானே எல்லாமே இருக்கணும், இதில் மாற்றுக்கிறது என்ன இருக்குது? ஏன்னா அவங்களுக்கு அந்த வேதத்துல நெளிவு சுழிவுலாம் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. எப்படி வளைக்கணும், எப்படி திரிக்கணும், எப்படி அந்த வித்தை காட்டணும், இந்த எப்படி அந்த டிபேட்டு பண்ணணும், அந்த வித்தையெல்லாம் அவங்க கற்றுக்காதவங்க. அந்த வித்தை தெரியாதனால அவங்க டப்பு டப்புன்னு விழுந்துருவாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இந்த பேச்சை பார்த்து அப்படியே விழுந்துடுறாங்க, டப்பு டப்பு டப்புன்னு அப்படியே விழுந்துடுறாங்க, விக்கெட்லாம் அப்படியே விழுந்துருது. ஒன்றுமே தெரியாதவங்கள ஏமாத்திடுறாங்க. ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு அது மறுக்க தெரியாது, சத்தியத்தை அவங்கள மறுக்க தெரியாது, டக்கு டக்குன்னு அவங்க ஏற்றுக்குவாங்க. அது அல்லாஹ் சொல்றான், இவர்களிடம் நீ கேளும், நீங்கள் அறிந்திருந்தால் பூமியும் அதில் உள்ள அனைவரும் யாருக்குரியவர்கள் என்பதை கூறுங்கள். நிச்சயமாக அதற்கு அவர்கள் பதிலளிப்பார்கள், அல்லாஹ்வுக்குரியவர்கள் என்று. பிறகு நீங்கள் ஏன் உணர்ந்து கொள்வதில்லை? எதை உணர்ந்துக்கிறது இல்லை? பூமி அல்லாஹ்வுக்குதுங்கிறீங்க, அப்ப நிர்வாகம் அவன் பண்ணணும்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது எப்படி கட்டளையிடும் அதிகாரம் அல்லாஹ்வுக்கு தான் என்று கலிமாவுக்கு தவறாக விளக்கம் சொல்கிறார். யார் இந்த குரல் யார் ரைஸ் பண்றா? மதவாதிகள், குர்ஆன் ஹதீஸ்ல தேர்ச்சி பெற்றவர்கள் ரைஸ் பண்றாங்க. தவறான விளக்கம் இது அல்லாஹ் சொல்றான். ஏன் உணர்ந்து கொள்வதில்லை? அடுத்தது அல்லாஹ் கேட்கிறான், 7 வானங்களின் உரிமையாளனும் மகத்துவம் மிக்க அர்ஷின் அதிபதியும் யார் என்று இவர்களிடம் கேளும். இதெல்லாம் யாருக்கு தெரியும்? இந்த கேள்விகளை நீ யாருக்கு பதில் சொல்லுவா? அர்ஷுடைய அதிபதி யாருன்னு நீ யார் சொல்லுவா? முஸ்லீம் தான் சொல்லுவான். இது முஸ்லீம் பார்த்து பேசுற வசனம் இல்ல. அது சொல்றான், நிச்சயம் அதற்கு இவர்களிடம் கேளும், இவர்கள் அதற்கும் நிச்சயமாக பதில் சொல்வார்கள் அல்லாஹ் தான் என்று. பிறகு ஏன் நீங்கள் அஞ்சுவதில்லை? அப்ப ஏன் பயப்பட மாட்டேங்கிறீங்க? அல்லாஹ் கேட்கிறான். மேலும் அவர்களிடம் கேளும், உங்களுக்கு தெரிந்தால் பதில் சொல்லுங்கள். ஒவ்வொரு பொருளின் மீதும் அதிகாரமும் யாருடைய கைவசம் இருக்கிறது என்றும் அவனுக்கு அபயம் மேலும் அனைவருக்கும் அபயம் அளிப்பவனும் எவராலும் அபயம் அளிக்கப்பட முடியாதவனும். யாராவது சேர்ந்து அல்லாஹ் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாதவன் யார் என்றும் கேளும். நிச்சயமாக இதற்கும் இவர்கள் கூறுவார்கள், இவை அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரிய. இத்தனை சர்டிபிகேட் அவன் கொடுப்பான். தொழுகையாளி, குர்ஆன் ஹதீஸ்ல தேர்ச்சி பெற்றவன், நல்லா மசாயில் தெரிஞ்சவன், அப் டு டேட் அல்லாஹ்வை பத்தி ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கிற தௌஹீத்வாதினால மட்டும்தான் இந்த பதிலாம் சொல்ல முடியும். அவன் சொல்றான் சொல்றதுக்கப்புறம் சொல்றான், பிறகு நீங்கள் எங்கிருந்து ஏமாற்றப்படுகிறீர்கள்? எங்கடா மண்டை கழுவுறான்? யார் உங்களுக்கு இத்தனை தெளிவா ஸ்டேட்மெண்ட், எங்க போறீங்க? அல்லாஹ் சொல்றான். இதுக்கு பின்னாடி இருக்கிற ஹிக்மத் என்ன நீங்களே பாருங்க. பயப்படுங்க, அல்லாஹ் தான் சொல்றான், அல்லாஹ் பயப்படுங்க. சமுதாயம் இந்த இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டிட்டீங்க. இன்னைக்கு கூட சமுதாயம் எங்க போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது, தறிகட்டு அறியுது. இப்ப கூட ஒரு குறுக்கு வழி காமிக்கிறோம், வாங்க இந்த உடும்பு பொந்து அந்த பொந்து ஃபிட் ஆகலையா, கொஞ்சம் டைட்டா இருக்கா, இன்னொரு பொந்து இருக்கு, இது கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் பெரிய சைஸ் பொந்து, இதுல பொந்து மாணவெல்லாம் அடைச்சு விட்டுருவான். அடைச்சு விட்டு அப்படியே பிளாஸ்ட் ஆயிடுவாங்க.
எல்லாரும் நுழைஞ்சதுக்கப்புறம் அப்புறம் ஃபிரௌன் மாதிரி தான் கடல் எல்லாரும் நுழைய வேண்டியதான். ஒரே புரட்டு பெரிய அசாப் வரும். அப்போ தெரியும் இந்த சமுதாயத்தை மீட்டெடுக்க முடியாது. அப்போ மக்களை சிந்திங்க, நீங்களும் சிந்திச்சு பாருங்க. அப்போ இதெல்லாம் கேட்குறான்ல, கேட்டுட்டு சொல்கிறான் எங்கிருந்து ஏமாற்ற போவீங்க, அதை சொல்கிறான். அன்னா யூஃபகுன், இது குரான்ல எங்கெங்கெல்லாம் வருதோ எல்லாமே ஃபிட் பண்ணிங்க, இதுதான் பேசுது. குரான்ல எத்தனை இடத்துல இதெல்லாம் வருதோ இதுதான் பேசுது. ஃபஅன்னா துஷரூன், ஷவுர் இல்லையா, அறிவு இல்லையா? அஃபலா தத்தகுன், பயப்பட மாட்டியா, திமிரு பேசிட்டே இருப்பியா? அஃபலா தசக்குருன், படிப்பினை வாங்க மாட்டியா, ஜிக்ர் பண்ண மாட்டியா? இதெல்லாம் எல்லாம் பேசுறான். அப்போ இதெல்லாமே இது ஆன்மீக அரசியல் பேசக்கூடிய வசனங்கள். அப்ப அல்லாஹ்வுக்கு அதிகாரம்ங்கிறது கொடுக்காத வரைக்கும் இந்த உம்மத்துக்கு விடிவு காலம்ங்கிறது கிடையாது. இதுக்கு ஒரு நல்ல நாள் வராது, இது ஒரு எழுச்சி பெறாது. போற வர்ற நாயெல்லாம் அடிப்பான், இன்னமும் அடிப்பான், இன்னும் அடிப்பான், வாங்கிட்டு தான் இருக்கணும். நம்ம சொன்னா அடிப்போம்னு நினைக்கிறீங்க, சொல்லாட்டியும் அடிக்கும். அதான் சொல்றான்ல அல்லாஹ், இந்த போருக்கு இவங்க போகாமல் இருந்திருந்தா நம்மெல்லாம் இங்கே சேஃப்டியாக இருந்துட்டோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் போய் பாதுகாப்பான கோட்டையில் உக்காந்துக்குங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே உங்கள் அல்லாஹ்ட்ட உயிர் காப்பாற்றி காட்டுங்க அப்படிங்கிறான். பிரச்சனை வரும், நீங்கள் பண்ணாலும் வரும், பாராட்டியும் வரும். என்ன அந்த ஒரு ஈமானோட இருக்கும்போது அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளும்போது அதில் இன்பம் வந்துடும். அல்லாஹ்வுக்காக அந்த பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணும்போது அதோடைய ருசி வந்துடும். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வந்த மாதிரி, இப்ராஹிம் நபி நெருப்பில் குதிச்ச மாதிரி, மூசா நபியுடைய சமுதாயம் கடலில் போன மாதிரி வரும். இல்லை அப்படின்னா இழிவும் வரும், வேதனையும் வரும். எந்த வேதனையும் நீங்கள் பயப்படுறீங்களோ அது நீங்கள் ஃப்ரீயாக வாங்குவீங்க, அது கிடைச்சே தீரும். அதிலிருந்து நம்ம தப்பிக்க முடியாது. அதிலிருந்து தப்பிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரெக்கண்டு அப்புறம் முடிச்சுக்கலாம்.